Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு உங்க ராசி பலன்களை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக மொபைலில் தினசரி டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்க நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இது வரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நவராத்திரி தினம் மூன்றாம் தினம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் துர்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மதியம் வரை இருக்குது நண்பர்களே. மதியம் 2:44 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடக்கூடிய சூழல் ஏற்படுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சூழலும் நன்மையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. 12ஆம் இடத்துல கேது சூரியன் சேர்க்கையும் ராசியிலேயே புதன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே நல்ல ஒரு பாராட்டுகள், புகழ் பெறக்கூடிய ஒரு புகழ்மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனாலும் நீங்கள் நிறைய இடங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை அதிகமாக பெற முடியும் நண்பர்களே. இல்லைன்னா பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்க மனசுல உதயமாகலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு ஃபிளெக்சிபிளா இருங்க. இன்றைய தினம் அதிகமான செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. மனசுல தேவையில்லாத குழப்பங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிந்தனைகள்லாம் தவிர்த்து விடுங்கள். அதனால மன இறுக்கம் கண்டிப்பா உங்களுக்கு குறையுங்க. நீங்க சிந்தனையை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டால் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனசுல இறுக்கம் ஏற்படும் நண்பர்களே. அதை தவிர்த்து விடுங்கள். புதிய நபர்கள் கூட பழகும் போது இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக, கூடுதலாக கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் ஆனந்தமாக இன்றைய தினத்தை அனுபவிப்பீங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கிறது. உங்களுக்கு பழைய கடன் பற்றிய சிந்தனைகளை இன்னைக்கு உங்க மனசுல அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
பழைய கடன்களை எப்படி அடைக்கலாம், அந்த மாதிரி சில பிளான்கள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது நல்லது தானாங்க. ஆனால் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போதும் சூழ்நிலை எப்படி இருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க உதவி செய்யணும். ஸோ உதவி செய்யும் போது கூட நீங்கள் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க தவறக்கூடாது நண்பர்களே. மற்றவங்களுக்கு உதவி முழுமையாக போய் சேர்ந்துருதா, நமக்கு இப்போ உதவி செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறதா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க செக் பண்ணிட்டு தான் உதவி செய்யணும். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நிறைய மாற்றமான சூழல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மனதிற்கு நேர்மறை சிந்தனைகளை தரக்கூடிய விஷயங்கள்ல நீங்க அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பாசிட்டிவாக இன்றைய தினம் இருக்க வேண்டியது, அந்த பாசிட்டிவான மனநிலையில் இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது பணத்தை பழைய பாக்கியில வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் வசூல் செய்யாத பழைய பாக்கிகளை இப்பொழுது நீங்கள் நினைத்தால் வசூல் செய்து கொள்ளலாம். எனவே அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்ற விஷயங்களை கவனம் செலுத்திக்கிறது நல்லது. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய, சில உறவு விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அவசரப்பட்டு எந்த தவறான முடிவும் எடுக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அலுவலக பணிகள் அதிகமாக பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் ஆகலாம். ஆனாலும் நீங்கள் நாளுடைய பிற்பகுதியில கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான நேரம் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு சாதகமான சூழல் தான் உங்களுக்கு இருக்கிறது. வேலைகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நிறைய சூழல் இருக்கிறதுனால நீங்கள் அதிகமாக நல்ல பலன்களை பெற முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்கள் கல்வியை கண்டிப்பாக விட்டு கொடுத்து நீங்க பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடாதுங்க. கல்வி பொழுதுபோக்கு ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி நீங்க இன்னைக்கு பாவித்து விளையாண்டீங்க அப்படின்னா, இன்றைய தினம் படிப்புலையும் கொஞ்சம் நேரம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பெற்றோருடைய கோபத்துக்கு ஆளாகாமல் தப்பிக்க முடியும். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கல்வி விளையாட்டு இரண்டுமே சமமாக நீங்க பாவித்து செயல்பட வேண்டியது மாணவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுத்துகிற நண்பர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதகமாக நிறைய விஷயங்களை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய புத்திர பாக்கியம் நிறைந்த ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல சொகுசான வாழ்க்கைக்கான ஒரு அடித்தளம் இன்றைய உங்களுக்கு கிடைக்கலாம். சில பேருக்கு புதிதாக சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை கண்டிப்பாக நீங்கிவிடும் நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க கடையை விரிவாக மாற்றலாம். நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டை பெருசாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு உங்க ப்ராடக்டை அதிகமாக சந்தைப்படுத்துதல் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புகழ் நிறைய கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்க.
இன்றைய தினம் கொஞ்சம் வேலை போல இருந்தாலும் நாளுடைய பிற்பகுதியில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். இன்றைக்கு இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையை, அமைதியை கடைபிடிங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கூடுதல் பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மன இறுக்கம் குறையக்கூடிய நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் வந்து வயலட் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய நபர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. எச்சரிக்கையாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. புதிய நபர்களை நம்பி எதுவுமே நீங்கள் செஞ்சிடாதீங்க. உங்களுடைய கவனத்தை வந்து புதிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். மனசுல வந்து தேவையில்லாத குழப்பங்கள் தரக்கூடிய சிந்தனைகளாம் தவிர்த்து விடுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு மன இறுக்கம் ஏற்படலாம். பலதரப்பட்ட சிந்தனைகள் வந்து போகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக புதிய நபர்கள் கூட பழகிறது நல்லது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பழைய கடன்கள் எல்லாம் எப்படி அடைக்கிறது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் திட்டமிடல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நீங்கள் கடன் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் இன்றைய தினம் மனதில் உதயமாகி நீங்கள் அதை சால்வ் பண்ணக்கூடிய திட்டங்களை வகுக்க உகந்த நாள்கள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பணிச்சுமைகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து போறதா நல்லதுங்க. ஃபிளெக்சிபிளாக இருங்க. இன்னைக்கு விட்டு கொடுத்து போங்க, நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் மூலமாகவும் நீங்கள் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவும் புகழ் பெறக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.